இந்த மகர ராசிக்காரர்களோடலாம் நான் வாழ்ந்திருக்கேன். இந்த மகர ராசிக்காரர் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும், இவர்கள் எப்படிப்பட்ட உத்தமர்கள், நேர்மையின் மறுவடிவம், உண்மையின் மறுவடிவம்னா அது இவங்க தான். Because the childrens of மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்குள் என்ன நடக்கும்னு பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையிலே சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய். இந்த சுக்கிரமூர்த்தி ஏழாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருக்கிறார். இந்த யோகாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது கோபுர கலச யோகம் என்று பெயர். இந்த ஐந்து கூடியவன் ஏழாம் இடத்தில் இருந்தால் அது கோபுர கலச யோகம் என்று பெயர். இந்த கோபுர கலச யோகம் வந்துட்டா இந்த சூரியனும் புதனும் எட்டாம் இடத்திலே இருப்பதால் வரக்கூடிய யோகங்கள். ஆறுக்குடைய புதன் எட்டாம் இடத்தில் இருந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். புதன் விபரீத ராஜயோகம் பெற்ற என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்களோடலாம் நான் வாழ்ந்திருக்கேன். இந்த மகர ராசிக்காரர் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும், இவர்கள் எப்படிப்பட்ட உத்தமர்கள், நேர்மையின் மறுவடிவம், உண்மையின் மறுவடிவம்னா அது இவங்க தான். Because the childrens of Shani. இவர்களும் கும்பராசிக்காரர்களுக்கும் பொய் சொல்ல தெரியாது, இவ்வளவு அடித்தாலும் அழுதது கிடையாது. அந்த மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்குள் என்ன நடக்கும்னு பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையிலே சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய். இந்த சுக்கிரமூர்த்தி ஏழாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருக்கிறார். இந்த யோகாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது கோபுர கலச யோகம் என்று பெயர். இந்த ஐந்து கூடியவன் ஏழாம் இடத்தில் இருந்தால் அது கோபுர கலச யோகம் என்று பெயர். இந்த கோபுர கலச யோகம் வந்துட்டா என்ன ஆகும்னா வாழ்க்கை அடுத்த நிலைக்கு சென்றுவிடும். வாழ்க்கை தன்னுடைய அடுத்த படிநிலைக்கு சென்றுவிடும். அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி என்ன சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் மகர ராசிக்காரர்கள் இந்நேரம் நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. நீங்கள் உங்கள் சொந்த வீட்டில் குடியேறி நாளாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் சொந்த வீட்டில் தான் இருப்பீங்க. இந்த ஐந்து கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஐந்துங்கிறது சொத்து, அந்த சொத்து அப்படிங்கிறது மேன்மைப்படுகிறது. ஏழுங்கிறது கேந்திர பலம், ஐந்துங்கிறது குழந்தைகள். மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க. ஐவிஎஃப் பண்ண சார், ஐயூஐ பண்ண சார், பார்க்காத டாக்டர் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது, என்ன என்னன்னே தெரில சார், எனக்கு ஏன் குழந்தை உண்டாக மாட்டேங்குது, என் வயிற்றுல நிற்க மாட்டேங்குதுன்னே தெரில. கவலையப்படாதீங்க, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கு சயின்ஸ் காரணம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் சயின்ஸ் மட்டுமே காரணம் அல்ல, அதையும் தாண்டி ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸ் இருக்குது. சில உபாசனைகள், சில சில கடுமையான விரதங்கள் மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் அதை பண்ணலாம். தெய்வ காரியம்தான், எல்லாம் நேரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஸோ அந்த ஐந்து கூடியவன் ஏழாம் இடத்தில் வரும் பொழுது உங்களுக்கு புத்திர பிராப்தி என்பது உண்டாகிறது. அதே நேரத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் சரியாகிறது. என் மாமன் தான் சார் கையெழுத்தே போட மாட்டேங்கிறாரு, அவர் மட்டும் கையெழுத்து போட்டாருன்னா அந்த பூர்வீக சொத்து என் பேரில் கிடச்சிரும் போன்ற விஷயங்கள், சொத்து சம்பந்தமான வழக்குகள் எது இருந்தாலும் அதெல்லாம் சரியாகிறதுக்காக அற்புதமான யோகங்கள் என்பது ஏற்படுகிறது. பிள்ளைகளால் மன சந்தோஷம், பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி போன்றவை ஏற்படுகிறது இந்த சுக்கிரனால். அடுத்து இந்த சூரியனும் புதனும் எட்டாம் இடத்திலே இருப்பதால் வரக்கூடிய யோகங்கள். ஆறுக்குடைய புதன் எட்டாம் இடத்திலிருந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். புதன் விபரீத ராஜயோகம் பெற்றால் என்ன ஆகும்னா பிஸ்னஸ் பண்ணுங்கிற எண்ணம் வரும். பிஸ்னஸ் சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் சார். நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்கோம். மத்தியானம் காலைல ஒரு பத்து மணிக்கு மேலே எல்லா பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு பத்து மணிக்கு மேலே எனக்கு வேலை கிடையாது. பத்துலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் இருக்கிற டைமை நான் எஃபெக்டிவாக யூஸ் பண்ண போகிறேன். மகர ராசிக்கார பெண்கள், நான் புடவை விற்கலான் இருக்கேன், நான் இது பண்ணலான் இருக்கேன், நான் வந்து ஆடைகள் இது பண்ணலாம், அலங்காரம் பண்ணலான் இருக்கேன் போன்ற எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் மாபெரும் வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயம். ஆறு கூடிய ஒரு எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வறுமை நீங்குவதற்கான வழியை இந்த புத பகவான் தருகிறார். என்றுமே நண்பர்களே, இந்த மிதுனம் என்பது வந்து ரீட்டைல், கன்னிங்கிறது வந்து ஹோல்சேல், இந்த மிதுனம்ங்கிறது ரீட்டைல். ஸோ அப்போது நீங்கள் ஒரு இடத்துல புடவை வாங்கி ரீட்டைலுக்கு வாங்கி அதை விற்கிறீங்க போன்ற விஷயங்கள் ஏற்படுகிறது. அடுத்ததாக ஆறு கூடியவன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது எதிரிகளால் பிரச்சனைகள் போன்றவை இருந்தாலும் அதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்புகள். சத்ருக்கள் நம்மளை பற்றி தேவையில்லாமல் சொல்லிகிட்டே இருந்தாங்க சார், ஒரு கட்டத்துக்கு மேலே பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு, எல்லாத்தையும் நாங்கள் ஓவர்கம் பண்ணிட்டோம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். பதினொன்று கூடிய பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அப்பாவோட ஸ்தானத்தில் பிரச்சனைகள் வரும். அப்பாவுக்கூட உடல்நிலை, அப்பாவோட ஹெல்த்து, அப்பாவோட புகழ், அப்பா பேரை கெடுக்கிறதுக்கான விஷயங்கள் போன்றவை எல்லாம் ஏற்படும். இந்த பதினொன்று கூடிய பாதகாதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடமாகப்பட்ட இதில் இருக்கும்போது, பித்ருஸ்தானத்தில் இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் ஏற்படும். இருந்தாலும் ஜோதிட சாஸ்திரத்தில் இன்னொரு பலன் என்ன, திரிகோணம் என்று அழைக்கப்படுகிறது அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது. நாலு கூடைய செவ்வாய் திரிகோண பலம் பெறுவதால் வீடு மாடு மனை வாங்குவது, லேண்டு வாங்குவது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கும் இது காரணிகளாக அமைகிறது. அதனால தான் சொன்னேன், மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் வீடு வாங்குவீங்க, லேண்டு வாங்குவீங்க, பொருட்கள் வாங்குவீங்க, சொத்துக்கள் சேர்த்துவீங்க போன்றவை. சில பேர் வீட்டு நடுவில் இருக்கிற அலங்கார பொருட்கள்லாம் மாட்டுவீங்க, வீட்டுக்கு நடுவில் லைட்டிங்ஸ் எல்லாம் கூட அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவீங்க, இன்டீரியர் டெக்கரேட் பண்ணுவீங்க. எது எதெல்லாம் நீங்கள் வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுமோ அதை அத்தனை நீங்கள் பண்ணுவீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான காலம்னா அது இதுதான். ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற ராகு பெருஞ்செல்வத்தை கொண்டு வருகிறார். அதே நேரத்தில் ரெண்டு கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். மூன்று ரெண்டு கூடையவன் மூன்றில் மறைந்ததே ஒரு தோஷம், அது வக்கரம் பெறுவதால் பெரும் பணம் வருவதற்கான யோகங்கள் உண்டு.
பணம்லாம் லாக் ஆச்சு சார், அது பணம் லாக்கானது வரும், சொத்து லாக்கானது வரும், இடம் வாங்க போகிறீங்க. எவ்வளோ நல்ல விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. எட்டுக்குடைய சுக்கிர சூரியன் வேற ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ நிறைய சொத்துக்கள் சேர்த்துவீங்க. ஆனால் ஆனாலுமே எட்டுக்குடையவன் என்பது யார் அப்படின்னா தரித்திரம்னு பேர். எட்டுனா தாரித்ரியம்னு பேர். இந்த எட்டுக்குடையவன் ஆட்சி பெற்றா என்ன ஆகும்னா ஒரு ஒரு மோ செல்வ வளத்தில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் இந்த எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும்போது வம்பு வழக்குகளால் பண விரயம் போன்றவை ஏற்படும். ஒன்றுமே இல்லாத ஒரு கேஸ் சார், அதை கொண்டு போய் கேஸாக ஜோடித்து இவ்வளோ தூரம் இழுத்து விட்டு இப்படி பண்ணிட்டான் சார், அப்படி பண்ணிட்டான் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம், ஆளே இல்லாமல் கண்ணில் அப்படியே வக்கீலும் வக்கீலும் செட்டிங் ஆகிட்டானுங்க சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நடந்த ஒரு பிழை உங்கள் கண்ணுக்கு தெரிய வரும். இப்படிலாம் நடந்திருக்கு சார், எனக்கே இப்போ இப்போ தான் தெரிய வருது, நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயம் நடந்ததுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிய வருது போன்றவைகள் மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கும். இந்த ஏதேனும் வழக்கில் மாட்டினவங்க, ஏதேனும் வழக்கு. அதே மாதிரி எட்டுங்கிறது ஆயுள் பாவம், ஆயுசை தரக்கூடிய இந்த சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ ஆயுளுக்கு ஒரு குறையும் கிடையாது. ஆயுசு வந்து பார்த்தீங்கன்னா தீர்காயுஷாக இருப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் யாராவது ஐசியூவில் இருக்கீங்க, டாக்டர் வந்து ஒரு மாதிரி சொல்லிட்டாரு, ரொம்ப கஷ்டம், அது மாதிரி வந்து இத்தனை டெஃபிஷியன்சி இருக்குது உடம்புல போன்றவையெல்லாம் சொல்லியிருந்தாலுமே அதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்புகளை இந்த சூரிய பகவான் தருகிறார், புதனோடு சேர்ந்து தருகிறார். ஸோ இந்த புதாதித்ய யோகம் என்பது எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது நே நேக்கா நீங்கள் வந்து சொத்து வாங்குவீங்க. நேக்கா ஒரு பிரச்சனைகள்லேருந்து அதே மாதிரி விடு விடுபடுறீங்க. ஒரு ஒரு வழக்கு உங்கள் மேலே வந்திருக்கு, அந்த வழக்குலேருந்து வெளிவருவதற்கான ஸ்மார்ட்டான வேஸ் என்ன? இன்னார் கூட சண்டை போடுறதுக்கு சாட்சிக்காரன் காலில் விழுவுறதுக்கு சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு போயிடலான்னு முடிவு பண்ணேன் சார், கூப்பிட்டேன், கவுன்சிலிங் பண்ணேன், பேசினேன், பிரச்சனை முடிஞ்சிருச்சு போன்ற விஷயம். ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு எளிமையான சொல்யூஷன் என்பதை ரொம்ப அழகாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் வக்கரம் என்பதால் புத்தி தடுமாறும், உடல்நிலை வந்து ரொம்ப டயர்டாக இருக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும், ரொம்ப டல்னஸாக இருப்பீங்க. ஹெல்த்தை மட்டும் பத்திரமா பார்த்துக்கணும். மகர ராசிக்காரர்கள் நிறைய தண்ணி குடிக்கணும். மகர ராசிக்காரர்கள் உடம்பை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். இது ஒரு விஷயந்தான் உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ராசிநாதன் வக்கரம் என்பதால் எதையோ இழந்த மாதிரி, என்னவோ நடக்கிற மாதிரி ஒரு இல்லூஷன், ஒரு கற்பனை போன்றவை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளை சுற்றி என்னவோ நடக்கிற மாதிரியே இருக்குது, என்னை சுற்றி ஒரே ஒரு பிரச்சனையாக இருக்குது போன்றவைகள்லாம் ஏற்படும். மனநல ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. நிறைய யோகா பண்ணுங்க, வாக்கிங் போங்க, தண்ணி குடிங்க போன்றவைகள்லாம் செய்யுங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.